நம்மளுடைய கலாட்டா ராணில நீங்க மூணு டீம் வந்துட்டாங்க ஜெய். மூணு டீம்ல யார் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும்ல?
ஆமா, நம்ம டீம் ஏ சிரிச்ச முகத்தோட அப்படின்னு வேறு வரவேற்கிறது பவித்ரா
பவித்ரா அண்ட் ரிக்னா. டீம் பில
டீம் பில அதாவது பல சீரியல்கள்ல மக்களை வந்து அவங்க பெர்ஃபார்மன்ஸ் மூலமா மிரட்டின தாரா வந்திருக்காங்க. தாரா கூட ஆஷிகா.
அண்ட் டீம் சில நிஷா முரளிராமன் அண்ட் சித்ரா. பவித்ரா சொல்லுங்க, எப்படி இருக்கு?
உங்களை பார்த்தது ரொம்ப நாள் கழிச்சு உங்க ரெண்டு பேரையும் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஏதோ பொட்டியில பூட்டி வச்சிருந்த மாதிரி.
இல்ல, ரெண்டு வருஷமா கோவிட்லயே போயிருச்சு.
திறந்து தூசி தட்டி
ரெண்டு வருஷமா கோவிட் லாக்டவுன்ல போயிருச்சுல.
ஆமா, ரெண்டு வருஷமா பொட்டிக்குள்ள தான் இருந்தோம்.
ஆமா, அதுக்கு பக்கத்து பொட்டில தான் நான் இருந்தேன்.
ஆ, பக்கத்து பொட்டில தான் இருந்தீங்களா? சொல்லியிருந்தா பக்கத்து பொட்டிக்கு வந்து பாத்துருப்போமே.
அதனால தான் அவங்க சொல்லல, ஒரு பாதுகாப்பு கருதி அவங்க சொல்லாம இருந்தாங்க.
ஆமா.
எப்படி இப்ப என்ன ஒர்க் போயிட்டு இருக்கு?
இப்போ டிஸ்கஷன்ஸ்ல இருக்க ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட், அதுல எது ஃபைனலைஸ் ஆனாலும்
வாங்க நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம், ஃபைனலைஸ் பண்ணுவோம்.
டிஸ்கஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கார். எது வேணாலும் ஃபைனலைஸ்.
ஏன்னா நிறைய ப்ராஜெக்ட்ஸ்ல இப்போ நான் இன்வால்வ் ஆயிருக்கேன். அந்த விளக்கத்தை முதல்ல
அந்த ப்ராஜெக்ட் தாங்க சொல்றேன், அதனால தான் சொல்றேன்.
இல்ல, நீங்க ப்ராஜெக்ட்னு தனியா வேற எதையாவது தானே சொல்றீங்க, இல்ல என்னைய ப்ராஜெக்ட்டா சொல்றீங்களா?
நீ யாருகிட்ட பேசுறங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசு.
இல்ல, நான் சாப்டர் அப்படி மாத்துறேன். அவங்க யார் உங்களுக்கு, எப்படி உங்களுக்கு பழக்கம்?
சோ ரிக்கி வந்து மியூச்சுவல் ஃப்ரெண்ட் மூலமா தெரியும் ரெண்டு பேருக்கும்.
ரிக்கியா?
ஆமா, ரிக்னாவோட short form Ricky.
Ricky.
ஆமா.
So Pavithra and Ricky, give a big round of applause.
Tara, how are you?
Good.
Aha, super. தாரா சொல்லுங்க, இப்போ என்ன ப்ராஜெக்ட்ல இருக்கிறீங்க, எப்படி மக்களை மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ மலையாளத்துல மிரட்டிட்டு இருக்கேங்க.
மலையாளத்துல மிரட்டிட்டு இருக்கீங்க?
ஆமா,
எங்க மலையாளத்துல ரெண்டு வாட்டி வர மிரட்டுங்க.
இவங்களையா? எத்தனை தைரியம் உண்டு ഇവിടെ വന്നിങ്ങനെ നിക്കാൻ? നാണയില്ലേ?
நாணம் இல்லை.
அதாவது வெக்கம், மானம், சூடு, சொரணை இது எதுவுமே இல்லையான்னு அப்படிதான்
அவங்க சொன்னது அந்த மாதிரி ஒரு ஃபீலே இல்லையே.
உங்க காதுல இறுக்கி அணைச்சு ஒரு உம்மா தருவோன்னு விழுந்திருக்குமே.
ஆ, இருக்கு எனக்கு ரொம்ப
காதுல எதுக்கு இருக்கேன்னு சும்மா தெரியுங்க, கொடுக்கறதா இருந்தா கண்ணத்துலயோ
வில்லங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்களே,
அப்படி போயிடலாமே.
நெக்ஸ்ட் நிஷா முரளிராம். கல் தோன்றி மண் தோன்றி முன் தோன்றிய காலத்தில் தொலைக்காட்சி பெட்டி ஆரம்பித்த காலத்துல.
நம்மெல்லாம் ஒரே காலத்துல
ஓ, சோ இது இது உங்களுடைய சீனியர் செட்டா?
ஆமா, நீ ஜூனியர், எனக்கெல்லாம் நீ சீனியர்.
நான்லாம் சின்ன வயசுல இருந்தே இசையருவிலாம் உங்களுடைய ப்ரோகிராம் பார்த்து ரசிச்சேன்.
நீ சின்ன வயசுல எப்படி இசையருவி பார்க்க முடியும்?
இல்ல, அவங்க சின்ன வயசுல இசையருவில பண்ணும்போது அவர் பார்த்திருக்காரு.
அவர் பா அப்படி சொல்லலாம். பவித்ரா கரெக்டா சொல்லு.
பவித்ரா நம்ம டிஸ்கஷன்ல வச்சுக்கலாம். ஓகே, you tell me.
Nisha சொல்லுங்க, என்ன போயிட்டு இருக்கு இப்ப, என்ன ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு?
இப்போ ஒரு Serial போயிட்டு இருக்கு இன்னொரு சேனல்ல.
Serial போயிட்டு இருக்கு, நீங்க அதுல போயிட்டு இருக்கீங்க.
அந்த Serial நான் இருக்கேன்.
ஆ, அந்த Serial அவங்க இருக்காங்க.
நான் அதுல
ஆ, அது சொல்லணும்.
அந்த சீரியல்ல ஹீரோயினோட சிஸ்டர் கேரக்டர் பண்ணிட்டு இருக்கேன்.
பக்கத்துல இருக்காங்களே சித்ரா, அவங்கள எப்ப நீங்க மீட் பண்ணீங்க?
சித்ரா வந்து என் ஹஸ்பண்டோட அத்தை பொண்ணு, கசின்.
ஓ,
எனக்கு முறை பொண்ணு.
ஹஸ்பண்டோட முறை பொண்ணு, ஆஹா ஆ, அதாவது இது எதுக்காக
நானும் அவளும் ஃப்ரெண்டு அந்த மாதிரி.
அவங்களோட ஃப்ரெண்டா அவங்களோட ஃப்ரெண்டா இருக்கிறது தான் நல்லது இல்லையா?
நடந்திருக்கும்னு சொல்றேன். இல்ல
Okay, so super. So நீங்க ரெண்டு பேரும் வந்து ரிலேஷனா போயிட்டீங்க. ஸோ Galatta Rani ஷோக்கு நீங்க வேற மூணு டீம் வந்திருக்காங்க. மூணு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எக்கச்சக்கமான ஒரு டிஃப்ரெண்டான பேரோட வந்திருக்காங்க.
ஆமா, அப்படிப்பட்ட இவங்க கலாட்டா ராணியில வந்து என்ன மாதிரியான கலாட்டாக்கள் பண்ண போறாங்க, அவங்களுக்கான ரவுண்ட்ஸ் என்ன அப்படின்னு நம்ம வந்து சொல்ல போறோம்.
ஆமா.
Are you ready? முதல் ரவுண்ட் போலாமா?
எஸ்.
போலாம்.
ஸோ முதல் ரவுண்ட் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அந்த ரவுண்டோட பேரை நாங்க சொல்லி ஆகணும். முதல் ரவுண்டோட பேரு இருமா நான் ஒரு பொசிஷன்ல நின்னுக்கிறேன்.
இருமா ஒரு பொசிஷன்ல நின்னுக்கிறேன்.
இருமா ஒரு பொசிஷன்ல போய் நின்னுக்கிறேன்.
இந்த ரவுண்டு நீங்க பாத்தீங்களா? ஏதாவது இதுக்கு முன்னாடி எபிசோட்ஸ் பாத்தீங்க?
நான் பார்த்தேன்.
பாத்தீங்க?
ஆமா ஆமா, நீங்க ப்ராப்பர்ட்டி நாங்க சூஸ் பண்ணோம், அத வச்சு
என்னது?
யா,
நோ நோ
நீங்க டான்ஸ் ஆட வைப்பீங்க.
அதை வச்சு
டான்ஸ் ஆடும்போது ஒரு பொசிஷன்ல நிக்கணும்னா
ஃபைனலா எப்படி
லாஸ்ட்
அது
நிக்கிறோம்?
Yes, very good, very good. நம்மளோட நிகழ்ச்சியை பார்த்த முக்கியமான அந்த பத்து பேர்ல ஆறு பேர் இங்க இருக்காங்கன்றத நாங்க பெருமையா சொல்லிக்கிறோம்.
மிச்சம் நாலு பேரை தேடிக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா, ஆக்சுவலா வந்து நீங்க சொன்ன அதுல இருந்து நாங்க நிறைய மாத்திருக்கோம்.
ஓ
because of popular demand. அந்த ப்ராப்ஸ் எல்லாம் இப்ப சொல்லாதீங்க, directly just get into the video அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து ஷோ பண்ண போறோம்.
ஆமா, டைரக்டாவே வீடியோ ப்ளே பண்ண போறோம். அந்த வீடியோ ப்ளே பண்ணோம்னா அந்த வீடியோல என்ன மாதிரி டான்ஸ் வருதோ டான்ஸ் ஆட போறீங்க. ஒரு பர்டிகுலர் டைம்ல ஃப்ரீஸ் ஆக போறீங்க. ஓகே,
அதுக்கப்புறம் சிக்ஸ்டி செகண்ட் அந்த ஃப்ரீஸ்ல நீங்க வந்து அப்படியே சஸ்டைன் பண்ணணும், சிரிக்க கூடாது.
ம் இங்க யாரு கம்மியான பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு.
ஓகே.
ஐயோ,
ஸோ ஃபர்ஸ்ட் டீம் சிக்கு நம்ம சொல்லுவோம், ஓகேவா?
ஸோ டீம் சி உங்களுக்கான விஷுவல் வரப்போகுது, அதை நீங்க பார்க்க போறீங்க. அதனால நீங்க உங்க பொசிஷனுக்கு வந்துட்டீங்கன்னா
Welcome to the stage.
சரி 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 கம பத நி சரி.
ஸோ டீம் சிக்கான இருமா ஒரு பொசிஷன்ல நின்னுக்கிறேன் அந்த கிளிப் இதோ.
நானும் நீயும் தான் ஆடுகிற போது, நானும் நீயும் தான் ஆடுகிற போது அசந்து நிற்கும் ஊரு பிகிலடிக்கும் பாரு. டாப்பு டக்கர் ஜோடி என்ன பேசும், ஆக மொத்தம் தேசம் வாழ்த்துங்களை வீசும்.
ஆஹா,
ராமலிங்க சுந்தர லிங்கம் ரெண்டு ஆண் சிங்கம்.
வாயை ஓபன் பண்ணுங்க நிஷா, இன்னும் ஓபன் பண்ணும். அதாவது
ஓ, என்ன ஃபேஸ் க்ளோஸ்ல, ஃபேஸ் ரெண்டும் க்ளோஸ்ல, close close, ready, one two three.
ஆ ready. ஆ நல்லா கிட்ட. உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
அதுல உப்பு இருந்தா என்ன, மிளகு இருந்தா என்ன?
முதல்ல நீங்க பல் விளக்குறீங்களா?
நிஷா வந்து நல்லா வாயத்தை அரியா சிரிக்கிறீங்க.
உங்க பல்லுல உப்பு இருக்கா?
எங்க
கவுண்ட் டவுன்.
ஆப்போசிட்ல அவங்க அத்தை பொண்ணு கேவலமா திரிட்டு இருக்கு உள்ள. என்ன ஏண்டி உன்னை சிரிக்காம இருக்க சொன்னா? நிஷா வரல.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
எவ்வளவு
சிக்ஸ்டி செகண்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியல, ஓரளவு தேர்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் வந்திருக்காங்க.
ஆமா, பாப்போம் மத்தவங்களோட பெர்ஃபார்மன்ஸையும் வைக்கும்போது.
ஆமா ஆமா
எப்படி தெரியல, அவங்களுக்கு என்ன வரப்போகுது தெரியல. பட் இருந்தாலும் வெரி குட் முயற்சி.
Thank you so much Nisha and our team B. So இப்போ தாரா அண்ட்
ஆஷிகா. பூக்களே அப்படி வரலாம். பூக்களே அவள் வந்து
அது I'll tell you something. அது என்ன தெரியுமா, நீங்க எல்லாமே இப்படி இருக்குல்ல, நீங்க ரெண்டு ஃபிகர் எனக்கு செட் ஆக மாதிரி இருக்குது. பாக்கும்போது அப்படி பூ
எது செட் ஆகிற மாதிரி இருக்கு? என்ன சொல்றீங்க செட் ஆகிற மாதிரி இருக்குன்னா?
செட் ஆகாம மாதிரி. You didn't hear me properly.
Oh, hear me properly. You don't talk properly. நீ சரியா பேசாம you didn't hear me properly.
ஆமா, வரும்போது
செட் ஆகுற மாதிரி இருக்குன்னு சொன்ன மாதிரி.
No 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 no.
No, set ஆகல.
இல்ல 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 இல்ல.
இல்ல இல்ல இல்ல
அப்படி பாக்கும்போது அப்படி வரணும்ல, அப்படி வர மாதிரி இல்ல. அதனால
நீ வேணா வா, ஏன் திரும்பி
உங்களை பார்த்து ரொமான்ஸ் வரல அப்படின்னு சொல்றாங்க.
இருமா ஒரு Position-ல நின்னுக்கிறேன்ல, என்னென்னமோ இருக்க போகுது.
இருக்கு இருக்கு ஏதோ இருக்கு. ஓகே, அப்ப தாரா அண்ட் ஆஷிகா ரெடி?
ஆஷிகா
உங்களுக்கான சாங்.
Countdown start now.
இவன் வேற அவன் தலையில கைய வச்சிருக்கான். என்னடி இதெல்லாம்? இவன் அவன் தலையில இருந்து கைய எடுத்தான்னு வச்சுக்க, அவன் இவன் சங்க கடிச்சிருவான். ஐயோ, இன்னும் கடிக்கவே இல்ல. இருடி, கடிப்பா.
கடிக்க தாரா தலையில கைய வச்சுட்டு முழிக்கிறாங்க.
என்ன டயலாக்?
ஃபர்ஸ்ட் டயலாக்கே புரியல உங்களுக்கு.
ஏய், என்ன தாரா தூங்குது? தாரா
ஆஷிகா இங்க பாரு,
கை தப்பா இருக்கும்.
போட்டு அண்டர்வேர்லாம் கழட்டி மாட்டிடலாம், அந்த மாதிரி ஸ்டாண்ட் மாதிரி. ஆ, கால் இன்னும் மேல எல்லாம் வரும், பரவாயில்ல.
டேய், என்ன நினைச்சிட்டு இருக்க? அப்ப பொசிஷன்ல உதைக்கிற.
Five four three two
one.
வின்னா வின்னா. சரி,
மூஞ்சி காட்ட முடியல.
தாரா வின்னா, அப்ப சாங் போடுங்க, ஆடுறேன். ஓகே, அப்ப Tara and Ashika sixty seconds ஃப்ரீஸ்ல நின்னுட்டாங்க.
சும்மா சொல்லக்கூடாது, அப்படியே ஏர்ல அப்படியே தலையில கையை வச்சு அப்படி நின்னு இருக்காங்க.
ஆ, சூப்பர். நல்ல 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 ஒரு முயற்சி. So thank you so much Tara and Ashika. Thank you.
Thank you.
Team C and team B perform பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது அடுத்தது டீம் ஏ. பவித்ரா, ரிக்னா வாங்க வாங்க வாங்க, டீம் ஏ வாங்க. இப்போ நம்முடைய பவித்ரா அண்ட் ரிக்னாக்காக சாங்.
ஹொய்யா ஹொய் ஹொய்.
ஹொய்யா ஹோய் ஹொய்யா ஹோய். நெல்லா அது வானத்து மேலே, பலானது ஓடத்து மேலே.
கீழ உட்காரு.
நெல்லா அது வானத்து மேலே, பலானது ஓடத்து மேலே, வந்தாடுது தேடுது ஒண்ண ஒய்யா ஹோய், அது என்ன ஹோய்.
Aadhavan கொஞ்சம் வாங்க.
பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும் இளங்கால.
இந்த பக்கம் இருக்காங்களா?
Ready, time start now.
கண்ணை திறந்து பாருங்க.
கண்ணை க்ளோஸ் பண்ணி இருக்கிறதுனால ரொம்ப
பஸ் கம்பிய அதுக்குற மாதிரி.
நாயக்கர என்னவா டான்ஸ் ஆடுறீங்க நாயக்கர?
ரொம்ப
அதெல்லாம் உடுப்பா. இங்க ஜனகராஜ் லுக்க பாரு, அல்லுது.
அது பாவம், அது அந்த செல்ஃபி செல்ஃபி எடுக்கிறது ஒண்ணும்
ஐயோ, அவன் யோசிச்சிருப்பா, நான் இப்படியும் தெரிஞ்சிருந்தா இவ்வளவு லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு வந்திருக்க மாட்டேன், இந்த வாயால நான் இப்படி ஒரு லுக்கு, இந்த ஐலைனர் போட்டு இப்படி என் கண்ணு.
ஆ
ஏய், இங்க பவித்ரா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிச்சு.
பவித்ராலாம் ஃபீல் பண்ணல.
ஃபீல் பண்ணலையா பவித்ரா?
ஆமா, ஆ ரைட் கை தான் பொசிஷன் கொஞ்சம் இன்னும் சைட்லயே நிக்குது.
ஃபீல் பண்றியா இல்லையா? பண்றியா இல்லையா?
ரைட் கை இன்னும் அகல போயிருக்கணும். ரைட்ல ம் இந்த புள்ள சமப்பா.
ஆ six five four three two one. அறுபது செகண்ட் எல்லாம் நின்னீங்க. ஆனா என்ன, நடுவில் நடுவில் வந்து சிரிச்சிச்சு.
ம்
நடுவில் நல்லங்காரு.
ஆனா நீங்க பார்க்கணும் அவங்க ஃபேஸ் எப்படி பண்ணாங்கன்னு நீங்க ஒரு வாட்டி பாருங்க.
அதுதான் அதுதான் இங்க பாரு. இல்ல இல்ல, நீ பாட்டில் அடி பாரு, பாட்டில் அடி வச்சிருக்கணுமா?
எப்படி பண்ண?
அப்படி வச்சுட்டுங்காரு, அப்படி வச்சுக்கணும். ஆனா இது என்னமா பண்ணுச்சு?
அதுல அவர் சிரிச்சுட்டு தானே இருக்காரு.
நாக்கு உள்ள ஓடினே இருக்கு.
Okay, Pavithra and Rigna, team A
Okay.
ம் Team A five points,
எவ்வளவு பாயிண்ட்ஸ் தெரியும் வந்த? Team B,
team B ten points,
team C.
five points.
So ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அந்த ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னா, இப்போ அவங்க சிக்ஸ்டி செகண்ட்ஸ் வந்து நல்லா சஸ்டெயின் பண்ணாங்க. பட் நீங்கள் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் ஒரு சின்ன சின்ன சிரிப்பு அதெல்லாம் இருந்ததுனால அதில் ஒரு பாயிண்ட்ஸ் கம்மியாயிருக்கு.
Yes,
so இப்போது இந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் யாருக்கு பனிஷ்மெண்ட் ஜெய்?
இந்த ரவுண்டில் ரெண்டு டீம் கம்மி மார்க் வாங்கியிருக்கனால அந்த ரெண்டு டீம்ல இருந்தும் நாம பனிஷ்மெண்ட்டுக்கு கூப்பிட வேண்டியதாக இருக்கு.
ஸோ ஏ அண்ட் சிலேருந்து நம்ம யாரை கூப்பிட போகிறோம்?
இந்த டீம்ல இருந்து பவித்ராவும் அந்த டீம்ல இருந்து நிஷாவும் நம்ம மேடைக்கு வந்தே ஆகணும்.
வாங்க பவித்ரா அண்ட் நிஷா.
போங்க.
ஓகே, இப்போ என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே வந்து டான்ஸ் தான் ஆட போறீங்க. பட் அந்த டான்ஸ் எப்படின்னா, ஒரு பாட்டு ஒரிஜினல் சாங் வரும்போது நிஷா ஆடுவாங்க, அதே பாட்டோட ரீமிக்ஸ் வெர்ஷன் வரும்போது நீங்க ஆடுறீங்க.
ஓகே ஓகே.
நிஷா அண்ட் பவித்ராக்காக பனிஷ்மெண்ட் சாங் பிகின்ஸ் now.
ஏ முத்து முத்தா மொட்டு விட்ட வாசமுல்ல அட தொட்டு புட்டா தோஷமில்லே வாடி புள்ளே. தண்ணி கருத்துருச்சு கண்ணு தவள சத்தம் கேட்டுருச்சு ஊரும் உறங்கிருச்சு நாம ஒதுங்க இடம் கிடச்சிருச்சு.
தண்ணி கருத்துருச்சு கண்ணு தவள சத்தம் கேட்டுருச்சு ஊரும் உறங்கிடுச்சு நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு. தண்ணி கருத்துடுச்சு
கண்ணு தவள சத்தம் கேட்டுருச்சு ஊரும் உறங்கிருச்சு
நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம் ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம்.
சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். கட்டழகு பெண்ணிருக்கு வட்டமிடும் பாட்டிருக்கு இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை.
பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள் பூமேடை வாசல் பொங்கும் தேனாக.
You're my diamond girl, my diamond, diamond, diamond girl. I love to see you smiling, girl. You're smiling, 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 girl. You're my honey girl, my honey, honey, honey girl, my diamond, diamond, diamond girl. You're smiling, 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 girl. Every time I look into her eyes.
Aha, what a beautiful punishment. Punishment சூப்பரா பண்ணாங்க இன்னைக்கு நம்ம Pavithra, Nisha. Give a big round of applause.